தம்பி கண்ணா, எப்ப பார்த்தாலும் வேலா மீனா வேலா மீனான்னே சொல்லிட்டு இருக்கிறியப்பா. கிருஷ்ணா ராமான்னு கடவுள் பேரை சொல்லுடா ராஜா.
மீனாட்சி, மீனாட்சி.
ஐயோ
என்னடா இது பெரிய தொல்லையா போச்சு. நம்ம தேடி வந்த உயிர் இருக்கிற இடமே தெரியல.
ஏய், அவசரப்பட்டா எப்படிடா? இன்னும் நல்லா தேடி பார்ப்போம்.
எங்கடா தேடுறது? அந்த உயிர் இருந்த உடலை கூட காணும். இத பாரு, சித்ரா குப்தம் கொடுத்த விலாசப்படி அந்த வீடு இங்க தானே இருக்கணும்.
என்னடா அவர் மச்சு வீடுன்னு சொன்னாரு, இந்த தெருவுல குச்சு வீடும் கூரை வீடும் தானே இருக்குது. சரி சரி, உயிரே கிடைக்கலன்னு சொல்லிவிடுவோம் வா.
யார் அவன்? ஒரு உயிரையாவது கொண்டு போகலன்னா நம்ம உத்தியோகமும் போயிடும். யமராஜா நம்ம உயிரையும் வாங்கிவிடுவாரு.
இவனேதான் பாத்தியா, பச்சிலையும் மருந்தும் பக்கத்திலேயே இருக்கு, தலையில கட்டு வேற போட்டிருக்கு. இவனேதான் இவனேதான்.
இவனுடைய இருதயம் துடிச்சுக்கிட்டு இருக்கிறான்.
இருதயத்தை பத்தி என்னடா, காதலியின் பிரிவை தாங்காம இவனுடைய ஆத்மா எப்ப சாவும்னு கதறிக்கிட்டு இருக்குதேடா.
அதனால தாண்டா சொல்றேன், நம்ம தேடி வந்த ஆளு இவன் அல்ல. சித்ரா குப்தம் குறிப்பிட்ட ஆளு தீராத வயிற்று வலியில் அவஸ்தைப்பட்டு சாகணும். இவனும் காதல் வியாதியில பெனாத்துறான். வீணா ஆள் மாறாட்டம் பண்ணி அவஸ்தைப்பட வேணாம் நம்ப.
அட நீ என்னடா சுத்த அடி முட்டாளா இருக்கு. எவனா இருந்தா என்ன, அது எந்த வியாதியா இருந்தா என்ன, பெருங்கையோட போகாம கொண்டு போறதுக்கு ஒருத்தன் கிடைச்சானேன்னு சந்தோஷப்படாம அவஸ்தை கவஸ்தைன்னு அளந்துகிட்டு இருக்கிய. சரி சரி தூக்குடா, பொழுது விடிய போகுது.
ஏன்டா அவசரத்துல அறிவு இல்லாம பேசுற? மேலோகத்துக்கு உசுரை மட்டும் தானே கொண்டு போகலாம், இவனுக்கு உசுரும் உடலும் சேர்ந்தே இருக்க.
ஆமா, இவன் உயிர் போற வரைக்கும் இங்க உட்கார்ந்துகிட்டு இருந்தா நம்ம உத்தியோகம் போயிடும். இவன் இருதயம் பலகீனமா இருக்கு, நாம தூக்கிட்டு போற வேகத்துல ஒரு ஜீவன் தானே தனியா பிரிஞ்சு போயிடும். தூக்குடா சீக்கிரம்.
ஏய், இந்த பையில என்னடா இருக்கும்?
ஏதாவது பூலோக பலகாரம் இருக்குதா?
சரி, பையன் நான் எடுத்துக்கிறேன், நமக்கு உதவும்.
என்னடா இது பெரிய துன்பமா போச்சுது.
ஏண்டா
வர வர இவனுக்கு மூச்சு ரொம்ப அழுத்தமா எல்லாம் வர ஆரம்பிக்குது.
அழுத்தமானா தோல் ஹிருதயமா இருக்குமோ?
இருக்கும். இவனுக்கு ஆயுசு மகா கெட்டியா இருக்குதுடா. நம்ம யமராஜா வந்தா கூட இவனை ஒன்னும் அசைக்க முடியாது.
நான் ஒண்ணு சொல்றேன் கேளு. இவனை இப்படியே நம்ம யமபட்டினம் வரலும் எடுத்துக்கிட்டு போவோம். அப்பவும் இவன் பொழைச்சி இருந்தான் நம்ம ஆயுதங்களை கொண்டாந்து ஒரே போடு, உடலை உருட்டி பூலோகத்துக்கு தள்ளிவிட்டு உயிரை மட்டும் எடுத்துக்கிட்டு உள்ள போயிடுவோம்.
இங்க வர்றான், இறக்குறதுக்கு பதிலா எந்திரிச்சு குத்துக்கல்லாட்ட உட்கார்ந்து இருக்கான். இப்ப என்னடா செய்யறது?
இப்ப என்ன செய்யறதுங்கிறியா? எப்படியாவது நயமா பேசி யமலோகத்துக்கு கொண்டு போயிடுவோம்.
நான் வீட்டுல என்ன படுத்திருந்தேன், இங்க எப்படி வந்தேன்?
நாங்கள் தான் கொண்டு வந்தோம்.
யார் யா நீங்க?
யமதூதர்கள்.
ஏயா செத்து போன பிறகு இல்லையா யமதூதன் வருவான்? நான் செத்தா போயிட்டேன், என்னையா சுத்த லூசா இருக்கிறீங்க? உயிரோட இருக்கிற என்னை எப்படியா கொண்டுட்டு போவீங்க?
அது எங்கள் சாமர்த்தியம்.
ஆமா, இப்ப என்ன எதுக்கு கூட்டிட்டு போறீங்க?
அங்க வந்தா யமலோகம், இந்திரலோகம், சிவலோகம், எல்லாத்தையும் பார்க்கலாம்.
பிரம்மலோகம், விஷ்ணுலோகம், நாகலோகம்
பாம்பு இருக்கும், வேடிக்கையா இருக்கும் பாம்பு.
ஏய்யா, இந்த செத்து போனவங்க எல்லாம் இருக்காங்களா?
அங்க இருக்காங்க இருக்காங்க.
புதுசா கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணு செத்து போயிட்டாளே, இருக்காளா?
இருக்கு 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 இருக்கு, நல்லா பார்க்கலாம்.
வாடா, பாக்கலாம்ல? சரி வாங்க போலாம். யோ கொண்டா, இது எப்படி ஓட்ட வந்தது?
பலகாரம் இருக்குன்னு எடுத்தாங்க.
பலகாரம் நல்ல வேலையா போச்சு, நேரம் விவகாரத்துல கொண்டாந்து விட்டுருப்பேன். சரி நீங்க எங்கேயே நில்லுங்க, நான் போய் குளிச்சுட்டு வேற துணி போட்டுட்டு வரேன்.
சரி.
ஏண்டா அப்படியே போனவன் போயே போயிடுவானோ?
போக மாட்டான். இவ்வளவு பேச நானே நான் திரும்பி வந்துருவான்.
வந்துருவான் சரிடா, நேரமாகுது.
வந்துருவான். வா போலாம்.
ஐயோ இருங்க இருங்க இருங்க, கொஞ்சம் கொஞ்சம் இருங்க, நான் ஒரு சிகரெட் பத்த வச்சுக்கிறேன். கொஞ்சம் கை விடுங்க, கொஞ்சம் கை விடுங்க. என்ன நான் வரமாட்டேன்னா கூடவே ஒட்டிக்கிட்டு வர்றீங்களே.
ஏன் என்ன பாக்குற?
கொஞ்சம் இருங்க.
நல்ல ஆளையா, யமலோகத்துல இருக்கிற விஷ புகை தேவலை போல இருக்க. இந்த புகை நமக்காகாது, அந்த பக்கம் விடு.
ம்.
இந்த பக்கம் வேண்டாம், வேற எந்த பக்கமாவது விடு.
மேல விடு.
ஓஹோ, வேணாம், கீழே போடுறேன். வா. ஐயோ, ஆ மொள்ள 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 மொள்ள. ஆ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். ஆஹா ஹா, எவ்வளவு சுகாதாரமான இடம் ஐயா. அந்த இடத்துல ஒரு வைத்தியசாலை கட்டி வச்சா.
கட்டி வை, கட்டி வை, எங்களுக்கு கொஞ்சமாச்சும் ஓய்வு கிடைக்கும்.
போடா டேய், வாடா.
ஓ ஆஹா, அண்ணே சிங்கமோகம், இங்க பாத்தியா எவ்வளவு இடம் காலியா கிடக்கு. இந்த இடத்துல ஒரு பெரிய பள்ளிக்கூடம் கட்டி போட்டா ஏழை குழந்தைங்க படிக்கிறதுக்கு உதவும் இல்ல.
ஏய், இது வேற ஆசையா? போடா
டேய் வாடா. ஓய் போ.
ஆ அண்ணே அண்ணே அண்ணே, புளிச்ச முகம், அங்க பாத்தியா இவ்வளவு பெரிய இடத்துல லட்சக்கணக்கான வீடுகளை கட்டி போட்டா எவ்வளவு ஏழை மக்கள் தங்கறதுக்கு வசதியா இருக்கும்.
டேய், சும்மா பூமிய பார்க்காத, மயக்க வரும். வாடோய்
போடா, டேய் போடா.
தம்பி, நீ இதெல்லாம் பாத்துக்கிட்டு இங்கேயே இரு, அவ்வளவுதான்.
நாங்க இப்ப வந்துடுறோம்,
வாங்கய்யா, உங்க வரையிலும் போய் முழுங்கிட்டு வந்துட்டீங்களா? ஏன் என் மனுஷன் கருவாடா காஞ்சி உங்க பின்னால வந்தேனே, எனக்கு ஏதாவது கொண்டுட்டு வரப்படாது?
பேசாதே.
அது கத்தி
உயிரோடு இருக்கிற உன்னை எமலோகத்துக்கு கொண்டு போனா யமதர்மராஜா எங்க உயிரை வாங்கிடுவாரு?
அதனால
அதனால உடல் தேவையில்லை, உயிர் தான் தேவை. கழுத்தை நீட்டு, ஒரே வெட்டு.
அப்ப என்ன உயிரோட விட மாட்டீங்களா?
வள
சரி, நான் கொஞ்சம் இஷ்ட தேவதையை வேண்டிக்கிட்டுமா?
வேண்டு.
அப்புறமேல நீ வெட்டு, கத்தியை தூக்கு.
போடு. புகைய விட்டா ஏமாத்துறாய்.
<laughs>
யமராஜ பெருமானே, இவன் செய்த குற்றம் புதுமையானது, மற்றவர்கள் மனதை புண்படுத்தக்கூடியது.
விவரம் சொல்.
பிரபு, குடியரசு நாட்டிலே அளிக்கப்பட்ட எழுத்து சுதந்திரத்தை பயன்படுத்தி இவன் ஒரு பத்திரிகை துவங்கினான். அதிலே இளம் ஆண்களையும் பெண்களையும் பற்றி உண்மைக்கு புறம்பாகவும் தாறுமாறாகவும் எழுதி படிப்பவர்கள் மனதிலே காமக்கனலை மூட்டி அவர்கள் அழிவுக்கு வழிவகுத்த பழிகாரன் இவன்.
அப்படியா? ம். இவன் இதயத்தை ஈட்டியால் குத்தி கண்டபடி எழுதிய கைகளை கண்ட துண்டமாக வெட்டி எறியுங்கள்.
பிரபு, அவன் ஆண்டவன் பெயரால் மக்களை ஏமாற்றினான். இவன் சீர்திருத்தம் என்ற பெயரால் மக்களை ஏமாற்றினான்.
ம். எப்படியோ கொள்கை தனித்தனியாக இருந்தாலும் குற்றம் ஒன்றாகத்தான் இருக்கிறது. கொதிக்கும் எண்ணெய் கொப்பரையில் இருவரையும் தூக்கி போடுங்கள்.